இன்றைய உணவு. உங்கள் பகைவரிடமும் அன்பு கூறுங்கள், உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 5 அருள்வாக்கு 44. அன்பிற்குரியவர்களே, போர் நடந்து கொண்டிருந்த நேரம் அது. வீட்டை விட்டு வெளியே சென்றாலே பகைவர்களின் தாக்குதலுக்கு உள்ளாகி உயிரை விடுவோர் இருக்க, எல்லை பகுதியில் உடம்பெல்லாம் காயப்பட்டவனாய் நீரோடை அருகே நீரை பருகிட போராடி கொண்டிருந்தவனை பெண்ணொருத்தி பார்த்திட, பிற பெண்களையும் அழைத்தவளாய் மூலிகை இலைகளை பறித்து காயங்களில் பிழிந்தவர்களாய் குவளையில் நீர் கொணர்ந்து குடிக்கவும் கொடுத்தனர். யாரென்றே தெரியாத எனக்கு இவ்வாறு உதவி செய்கிறீர்களே, நான் உங்களின் எதிரி என தெரிந்திருந்தால் உதவி செய்வீர்களா என காயப்பட்டவன் கேட்டிட, பெண்களுள் ஒருத்தி, பகைவரிடமும் அன்பு கூறுவது எங்கள் வேதம் கற்றுக் கொடுத்த பாடம் என்றாள். காயப்பட்ட நிலையில் வலி பொறுக்க முடியாமல் வாய் குளறுவதிலிருந்தே யார் என்று அறிந்து கொண்டுதான் உதவி செய்கின்றோம் என்றாள் மற்றொருத்தி. ஆள் நடமாட்டம் அறிந்தவர்களாய் பெண்கள் பின்னோக்கி சென்றிட, தங்கள் நாட்டின் பாதுகாப்பு படையினர் காயப்பட்டவனை இழுத்துச் செல்வதை பார்த்தவர்களாய் அவனும் விடுதலை பெற வேண்டும் என பெண்கள் வேண்டுதல் செய்தனர். குற்றவாளிகளிடையே சிலுவையில் அறையப்பட்டு உயிர்விட இருந்த நேரத்திலும், தந்தையே இவர்களை மன்னியும், ஏனெனில் தாங்கள் செய்வது என்னவென்று இவர்களுக்கு தெரியவில்லை. லூக்கா நற்செய்தி அதிகாரம் 23 அருள்வாக்கு 34. அந்நிலையிலும் தன்னை துன்புறுத்தியோருக்காக தந்தையாம் கடவுளிடம் இறைவேண்டல் செய்த இயேசுவின் அருள் பார்வை எங்களிடமும் வெளிப்பட இறைவா எங்களுக்கு அருள் தாரும். இன்றைய நாள் இறையருளால் பிறரிடம் கொண்ட பகைமை மறந்து அவர்களையும் அன்பு பாராட்டும் நாளாக அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.